நீங்க லோடு ஆட்டோவில் தான் வரணும். அறையில ஆட விடுறீங்கள, ஒரு பாட்டு கேட்க விடுறீங்கள, டான்ஸ் ஆட விடுறீங்கள. நீங்க வரையில இது இந்த இது சீர் ஏற்றிட்டு வந்த லோடு ஆட்டோவில் வாங்க. பொண்ணு நான் தூக்கணுமா?
ஒரு ஒரு பானை தூக்கிக்க. தூக்கணும், தூக்கி.
எனக்கு ஒரு பானையை கொடுங்க. எனக்கு சின்ன பானையா கொடுங்கப்பா, பெரிய பானையெல்லாம் தூக்க முடியாது. நைட்டு பூரா அதிரசம் சுட்டு என்னண்டா வருது. சிம்மாப்பா சின்ன பானை எனக்கு இவ்வளோ பெரிய பானையெல்லாம் என்னால தூக்க முடியாது. அண்டாவை யாருக்கு? அந்த செப்பு கொடுத்து கொடுங்கப்பா.
சின்ன எனக்கும் கொடுங்க.
ஈஸியானது எனக்கு கொடுங்கப்பா. ஏன்டா நைட்டு பூரா ஏய், அதிரசம் முறுக்கு சுட்டு நைட்டு பூரா தாங்க முடியாது.
மதனிக்கு
ஏலா ஏய், எனக்கு தான் ஃபேவர் பண்ணுவா.
அந்த
இந்த அண்டா பால முதல்ல தூக்கி விடு.
அண்டாவை நீங்க தூக்குங்க.
ஏன் நீ தூக்க மாட்டியா?
அது நீங்க தான் தூக்குறது தான் வலுவா இருக்கு. கொட்டாதீங்க, இது கொட்டை வேற வராருண்டாங்க சாமி. அப்படியே பிடிச்சி
இன்னும் யாரு இருக்கா? சின்ன
குடம் இடம் இருந்தா
ஓடி
ஓடியா பூச்சா. ஏய் இதை கூட
மருமக ஊருக்கு வந்தாச்சு.
பிடிச்சிருக்குல்ல.
பாய் சொல்லு. மணமகளே
பொண்ணெல்லாம் விட்டு நீங்க எல்லாரும் முன்னாடி நிக்கிறீங்க.
பொண்ணுதான் மொத நிக்கணும். மொத நில்லு பொண்ணு.
தெரியல.
எல்லாம் உள்ள வேகாத வெயில போட்டு கொஞ்சம் ஸ்லிப் பண்ணி எடு. இதெல்லாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும்.
ஆமா, எடு எடு.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை பொண்ணுக்கு வேர்வையை துடைக்கிறாரு. பரவாயில்ல.
ஏய் அதெல்லாம் போடுமா.
உழவெல்லாம் தேவையில்லடி.
ஐயோ, வழுக்கிக்கிட்டே போகுது எனக்கு.
ஸ்லிப் பண்ணி கேட்கறது
கையில அத்தை கும்பிடுறதே சொல்லு.
கும்புற சேர்ந்து அத்தைய கும்புற அத்தைன்னு சொல்லு. கும்புறத்தா கும்புறத்தா.
நம்ம அக்கா தங்கச்சிகளுக்கு இல்ல என்ன?
ஆமா, நம்மளும் கும்பிட வந்தா நாங்களும் புது பொண்ணு பழைய பொண்ணு.
நீங்க எப்படி நிக்க? பொண்ணு மாப்பிள்ளை எங்க?
எங்க
ஏ, நாங்களும் பொண்ணு மாப்பிள்ளையோட வந்தோம்.
இங்கிட்டு வா சார்.
பரவாயில்லையே, குழவை நல்லா அவ்வளோ போடுறாங்க.
நீங்க போடுங்க, குலவை போடுங்க. அப்படியா? நல்லா குலவை போடுங்க. என் மாமியார் தான் குலவை போடுங்க.
ஒரு கட்டை தூக்கி போடணும், ஒரு கட்டை தூக்கி போடணும்.
500 ரூபா நோட்டை நீட்டுங்க.
கட்டு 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 கட்டு.
கட்டை இல்லையா?
கட்டு 100 ரூபா. சரி,
வாங்க வாங்க, உள்ள வாங்க, உள்ள போங்க.
உள்ள வாங்க. வலது காலை எடுத்து வச்சு உள்ள வா. அதுக்கு மேல அன்னைக்கு வெட்டிடும்.
ஏய், தங்கி தங்கி.
கிராமத்து வீடுங்க. கிராமத்துகளில் இருக்கும்ல அதே வீடு பாவனை மாறாமல் இருக்கு. பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. ஆனால் கரண்ட் இல்லை, ஒரே இருட்டா கிடக்கு. மாப்பிள்ளை வீடு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. இந்த பத்தியெல்லாம் முத்தம் வச்சு கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு நடுவில் முத்தம் ஓட்டு.